بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு அல்லாஹுடைய ரசூல் சொன்ன ஒரு ஹதீஸை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். என்ன சொன்னார்கள்? அஸ்ஸாஇ அலல் அருமிலதி கல் முஜாஹித் ஃபீ சபீலில்லாஹ். அதாவது யார் விதவைகளுக்கும் அனாதைகளுக்கும் பொறுப்பேற்றுக் கொள்வார்களோ, அரவணைப்பார்களோ, அவர்கள் அல்லாஹுடைய பாதையில் போரிட்ட கூலியை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான். என்ன ஹதீஸ்? எவ்வளவு பெரிய ஒரு மன மனதில் ஒரு ராகத்தை உருவாக்கக்கூடிய ஹதீஸா இருக்கா இல்லையா அது? ஏன்னா அல்லாஹுடைய பாதையில போரிட்ட ஒரு கூலிங்கிறது எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு நன்மை. இந்த நன்மையை நமக்கு தருகிற ஒரு செயல்தான் விதவைகளையும் ஏழைகளையும் அனாதைகளையும் அரவணைக்கும் போது. இன்னொரு இடத்திலே பெருமானார் சொன்னார்களா இல்லையா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது அனாதைகளை பராமரிக்கக்கூடியவர்கள் என்னோடு சொர்க்கத்திலே இப்படி இருப்பார்கள். அப்போ இன்னைக்கு நம்ம கண் முன்னால் எத்தனையோ பலகீனப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க, ஏழைகள் இருக்கிறாங்க, அனாதைகள் இருக்கிறாங்க, அதாவது குடும்பத்தை தொலைத்த விதவைகள் இருக்கிறார்கள். இப்படியான மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகள், பொருளாதார உதவி நம்ம இன்னைக்கு செய்யறோமாங்க? இல்லைங்க. சமீபத்துல ஒரு அனாதை ஆர்ஃபன்ஸ் இல்லத்துக்கு நம்ம போயிருந்தோம், அனாதை இல்லத்துக்கு போயிருந்தோம். உண்மையிலே ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு தான். காரணம் என்னன்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள் பிஞ்சு குழந்தைகள், தாயை இழந்து தந்தை இழந்து அந்த குழந்தைகள் படுகிற பாட்டை பார்க்க முடியவில்லை அன்பர்களே. உண்மையிலே அந்த நேரத்தில் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி இருக்கிற அருட்கொடைதான் மனதிலே ஏற்பட்டது. அந்த அளவிற்கு இன்றைக்கு நிறைய மக்கள் பலகீனப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைய ஆயத்திலே சொல்லி தருகிறான், நீங்கள் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் நீங்க பராமரிக்கும் போது, அவர்களுக்கு செல்வங்களை வாரி வழங்கும் போது அல்லாஹ் சுபிட்சமான நிம்மதியான ஒரு வாழ்க்கை இம்மையிலும் தருகிறான், மறுமையிலும் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். ஆக நம்முடைய லைஃப்ல நம்மனால அடுத்தவங்க மேல வராங்க, அடுத்தவங்க உயர்வை அடையறாங்கன்னு சொல்லும் போது அது எவ்வளவு பெரிய சிறப்பு இல்லையா? எவ்வளவு பெரிய சந்தோஷம் கொடுக்கும் இல்லையா? எனவே இந்த ஹதீஸை நம்முடைய மனதில் ஆழமாக வைத்துக் கொண்டு நம்மால் முடிந்த அளவிற்கு நம்ம எல்லாம் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் கொடுக்கக்கூடிய கைகளை ஆக்கியிருக்கிறான் இல்லையா? யார்ட்டையும் போய் கேட்கிற அளவுக்கோ யார்ட்டையும் போய் நிக்கிற அளவுக்கு நம்ம ரப்புல் ஆலமீன் ஆக்கல. அந்த நிலைக்கு நாம் இன்னும் நன்றி செலுத்தும் வண்ணமாக கொடுக்கக்கூடிய கைகளாக இருந்து, குறிப்பாக பலகீனமானவர்களையும் ஏழ்மையானவர்களையும் அரவணைக்கக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். நம்முடைய ரப்புல் ஆலமீன் நம்மை முழுமையாக அரவணைப்பான். எனவே நம்முடைய வாழ்க்கை எப்போதுமே அடுத்தவருக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அப்படியான குணத்தை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.